அஸ்ஸலாமு அலைக்கும். கிறிஸ்தவர் நம்பிக்கையோட மையத்துல ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. நம்மளோட பாவங்கள் மன்னிக்கப்படணும்னா இயேசுவோட தியாகம் உண்மையிலேயே அவசியம்தானா? இந்த ஆய்வுல நாம Bible ஓட பழைய ஏற்பாட்டுல இருந்தே பதில்களை தேட போறோம், அதுவும் ஒரு இஸ்லாமிய கண்ணோட்டத்துல. கிறிஸ்தவ போதனையின்படி பாத்தீங்கன்னா, நாம எல்லாரும் பிறப்பாலேயே பாவிகள். அந்த பாவத்திலிருந்து மீண்டு வர்றதுக்கு இயேசுவோட தியாகம் கண்டிப்பா தேவைன்னு சொல்லப்படுது. இது ரொம்ப ஆழமான ஒரு நம்பிக்கை. இதோட ஆணிவேர் எங்க இருக்குன்னு முதல்ல நாம ஆராய்வோம். எபிரேயர் புத்தகத்துல இருக்கிற இந்த ஒரு வரி தான் இயேசுவோட தியாகம் ஏன் அவசியங்கிறதுக்கு மிக முக்கியமான ஆதாரமா பார்க்கப்படுது. இரத்தம் சிந்தாம மன்னிப்பு இல்ல. ஆனா யோசிச்சு பாருங்க, இது கடவுளோட மாத்தவே முடியாத சட்டமா? இதுதான் நாம கேட்க வேண்டிய முதல் கேள்வி.
இந்த கேள்விதான் நம்மளோட முழு ஆய்வுக்கும் ஒரு திறவுகோல்னே சொல்லலாம். கருணையும் இரக்கமும் நிறைந்த இறைவன் மன்னிக்கிறதுக்கு ரத்தத்தை ஒரு நிபந்தனையா வைப்பாரா? வாங்க, பழைய ஏற்பாட்டிலேயே இதுக்கான விடை இருக்கான்னு நம்ம தேடி பார்ப்போம்.
நம்மளோட முதல் பகுதி இரத்தத்தின் கட்டுக்கதை. இந்த இரத்த பலிங்கிற கருத்துக்கான வேதாகம அடிப்படை உண்மையிலேயே எவ்வளவு வலிமையானதுன்னு நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
லேவியராகமம் பதினேழு பதினொன்னு. இரத்தப்பலி கோட்பாட்டுக்கு இது ஒரு தூண் மாதிரி. ஆத்துமாவுக்காக பாவநிவிர்த்தி செய்கிறது ரத்தமே. ஒற்ற நோட்டத்துல, அதாவது மேலோட்டமா பார்க்கும்போது இது ரொம்ப தெளிவா தெரியுது. ஆனா எந்த ஒரு வசனத்தையும் அதோட சூழலை விட்டு பிரிச்சு பார்த்தா அர்த்தம் மாறிடும் இல்லையா? அப்போ இதோட உண்மையான சூழல் என்ன?
இதுதான் அந்த சூழல். இங்கதான் ஒரு பெரிய திருப்பமே இருக்கு. லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பாவ மன்னிப்ப பத்துனது கிடையாது. அது இஸ்ரவேலர்களுக்கான உணவு விதிகளை பத்துனது. சுருக்கமா சொல்லணும்னா, கடவுள் இரத்தத்தை சாப்பிடாதீங்க, ஏன்னா அது பலிபீடத்துக்கு உரியதுன்னு சொல்றாரே தவிர இரத்தம் இல்லாம என்னால மன்னிக்கவே முடியாதுன்னு சொல்லல. இது ரெண்டுக்கும் நடுவுல ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கு. சரி, ஒரு வாதத்துக்காக ரத்தம் சிந்துனாதான் மன்னிப்புன்னு வச்சுக்கலாம். அப்போ கடவுளோட சட்டத்துல இதுக்கு எந்த விதிவிலக்குமே இருக்கக்கூடாது இல்லையா? ஆனா ஆச்சரியப்படுற மாதிரி அதே லேவியராகமம் புத்தகத்துல கடவுளே ஒரு விதிவிலக்க தர்றார். இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஒரு ஏழை மனுஷனுக்கு விலை உயர்ந்த ஆட்டுக்குட்டியையோ ஏன் ரெண்டு புறாக்களையோ கூட வாங்க வசதி இல்லைன்னா அவனோட பாவ மன்னிப்புக்கு வழியே இல்லையா? கருணை நிறைஞ்ச கடவுள் ஒரு வழிய காட்டுறார். அவன் வெறும் மெல்லிய மாவ காணிக்கையா கொண்டு வரலான்னு சொல்றார்.
யோசிச்சு பாருங்க, மாவுல ரத்தம் கிடையாது, உயிர் கிடையாது. ஆனாலும் கடவுள் அந்த மாவை ஏத்துக்கிட்டு அந்த ஏழை மனுஷனை மன்னிக்கிறதா வாக்குறுதி கொடுக்கறார். இந்த ஒரே ஒரு வசனம் இரத்தம் சிந்தாம மன்னிப்பு இல்லைங்கிற முழு வாதத்தையும் உடைக்குது. கடவுளுக்கு நம்மளோட பலி முக்கியம் இல்ல, நம்மளோட இதயம் தான் தேவைங்கிறது இது காட்டலையா?
சரி, அடுத்த பகுதிக்கு போகலாம். அந்த காலத்துல ஆலயம் இருந்துச்சு, பலிபீடம் இருந்துச்சு, இப்போ அது இல்லையே, அதனாலதான் இயேசுவோட தியாகம் தேவைன்னு ஒரு வாதம் வைக்கப்படுது. ஆச்சரியமா இருக்கு. இதுக்கான பதிலும் பழைய ஏற்பாட்டுல சாலமோன் ராஜாவோட ஜபத்திலேயே இருக்கு.
ஒருவேளை மக்கள் பாவம் செஞ்சு வேற நாட்டுக்கு அடிமைகளா, அதாவது ஆலயம் இல்லாத ஒரு இடத்துக்கு போயிட்டா அவங்க எப்படி மன்னிப்பு பெறுவாங்கன்னு சாலமோன் இங்க ஜெபம் பண்றார். இந்த ஜெபத்துல இரத்த பலி பத்தி ஒரு வார்த்தை கூட இல்ல. அப்போ சாலமோனோட ஜெபத்தின்படி மன்னிப்புக்கான வழி என்ன? ரொம்ப சிம்பிள். ஒன்னு, மனம் திரும்புதல். ரெண்டு, பாவத்தை அறிக்கையிடுதல். மூணு, முழு இதயத்தோட கடவுள்கிட்ட திரும்புறது. இந்த மூணு படிகள்ல இரத்தம் எங்க இருக்கு, பலி எங்க இருக்கு? எதுவுமே இல்ல. இது கடவுளுக்கும் மனுஷனுக்கும் இடையேயான ஒரு நேரடி தொடர்பு. நம்மளோட மூணாவது பகுதிக்கு வருவோம். ரட்சகர் என்கிற வார்த்தைய மறுவரையறை செய்யறது. பழைய ஏற்பாட்டுல ரட்சகர்னா என்ன அர்த்தம், புதிய ஏற்பாட்டுல என்ன அர்த்தம்? இந்த அர்த்தம் காலப்போக்குல மாறிடுச்சா?
புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும் ரட்சகருங்கிறவர் நம்மள பாவத்திலிருந்தும் அதோட விளைவான நித்திய தண்டனையிலிருந்தும் ஆன்மீக ரீதியா காப்பாத்துறவர். இதுதான் இயேசுவை பத்தி கிறிஸ்தவர்கள் பொதுவா நம்புறாங்க.
ஆனா நாம பழைய ஏற்பாட்டுக்கு திரும்பி போனா அங்க இரட்சகருங்கிற வார்த்தைக்கு முற்றிலும் வேறொரு அர்த்தம் இருக்கிறத பார்க்க முடியும். அங்க இரட்சகர்கள்னா மக்களை எதிரிகள் கிட்ட இருந்தும் அரசியல் ஒடுக்குமுறையில இருந்தும் காப்பாத்தின ராணுவ தலைவர்கள். உதாரணமா ஒத்னியேல் மக்களை எதிரி ராஜா கிட்ட இருந்து காப்பாத்தினார். அதனால அவர் இரட்சகர்னு அழைக்கப்பட்டார். இது ஆன்மீக மீட்பு இல்ல, இது உலக பிரகாரமான மீட்பு. நாலாவது பகுதி, கடவுள் உண்மையிலேயே என்னதான் விரும்புறார்? வெறும் சடங்குகளையா இல்ல இதயபூர்வமான மாற்றத்தையா? ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு கணவர் தன் மனைவிய தினமும் காயப்படுத்திட்டு வார இறுதியில ஒரு பூங்கொத்து கொடுத்தா அந்த பூங்கொத்து அந்த உறவை சரி செஞ்சிடுமா? கண்டிப்பா இல்ல. அந்த பெண்ணுக்கு தேவை பூக்கள் இல்ல, அவரோட நடத்தையில உண்மையான மாற்றம். கடவுளுக்கும் நமக்குமான உறவும் அப்படித்தானே? ஓசியா தீர்க்கதரிசி மூலமா கடவுள் ரொம்ப தெளிவா சொல்றார், நான் பலியே அல்ல, இரக்கத்தையே விரும்புகிறேன். வெளிப்புற சடங்குகளை விட நம்மளோட உள் மனசுல ஏற்படுற மாற்றம் தான் அவருக்கு முக்கியம். நீதிமொழிகள் புத்தகமும் இதே கருத்தை தான் எதிரொலிக்குது. பலியிடுறதை விட நீதியாகவும் நியாயமாகவும் வாழ்றது தான் கடவுளுக்கு ரொம்ப பிரியமானதாம். உண்மையான வழிபாடுங்கிறது நம்ம செயல்கள்ல இருக்கு, சடங்குகள்ல இல்ல.
ஒரு மிகப்பெரிய பாவம் செஞ்ச தாவீது ராஜாவோட வார்த்தைகளை கேளுங்க. அவர் கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்கும்போது ஆயிரம் ஆடுகளை பலியிடுறேன்னு சொல்லல. அதுக்கு பதிலா, தேவனே, நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணிக்க மாட்டீர்னு சொல்றார். உண்மையான மனவருத்தம் தான் கடவுள் ஏத்துக்கிற மிகப்பெரிய பலி.
கடைசியா ஐந்தாவது பகுதிக்கு வருவோம். இது ஒரு நீதிய பத்தின கேள்வி. ஒருத்தர் செஞ்ச பாவத்துக்காக இன்னொரு நிரபராதி தண்டிக்கப்படுறது நியாயமா? கடவுளோட நீதி இதை அனுமதிக்குமா? எசேக்கியேல் புத்தகத்துல கடவுளோட நீதியே ஒரு சட்டமா அறிவிக்கப்படுது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். மகன் அப்பாவோட பாவத்தையும் அப்பா மகனோட பாவத்தையும் சுமக்க மாட்டான். ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க செயல்களுக்கு அவங்கவங்க தான் பொறுப்பு. இது கடவுள் வகுத்த நீதி. இது ஒருத்தர் இன்னொருத்தரோட பாவத்தை சுமப்பாருங்கிற கோட்பாட்டை நேரடியா மறுக்குது.
இந்த ரெண்டு கருத்துக்களுக்கும் நடுவுல ஏன் இவ்ளோ பெரிய முரண்பாடு? கிறிஸ்தவ இறையியல் பவுலோட போதனைகள் அடிப்படையில மனுஷன் பிறப்பிலே பாவி, அதாவது ஜென்ம பாவம் கொண்டவன்னு நம்புது. அதனால அவனால சுயமா கடவுளோட சட்டங்களை கடைபிடிக்க முடியாதுன்னு சொல்லுது. ஆனா இதுக்கு நேர்மாறா இஸ்லாம் ஃபித்ராங்கிற ஒரு கருத்தை போதிக்குது. அதன்படி ஒவ்வொரு குழந்தையும் பாவமற்ற தூய இயல்போட தான் பிறக்குது. நன்மை தீமையை தேர்ந்தெடுக்கிற தருணம் அதுக்கு வழங்கப்பட்டிருக்கு.
கடைசியா நாம இந்த கேள்விக்கு தான் வர்றோம். ஒரு பக்கம் கடவுள் உபாகம புத்தகத்துல என் கட்டளைகள் உனக்கு கடினமானது இல்ல, நீ அதை கடைபிடிக்க முடியும்னு சொல்றார். இன்னொரு பக்கம் பவுல் மாதிரியான மனிதர்கள் இல்ல உங்களால முடியாதுன்னு சொல்றாங்க. நம்மள படைச்ச இறைவன் முடியும்னு சொல்லும்போது படைக்கப்பட்ட ஒரு மனிதன் முடியாதுன்னு சொன்னா நாம யாருடைய வார்த்தையை நம்பணும்?
ஆக இந்த ஆய்வோட முடிவு என்னன்னா, கடவுளோட மன்னிப்பை பெறுவது அவருக்கும் நமக்குமான ஒரு நேரடி உறவு. அதுக்கு எந்த மனித பலியும் எந்த மத்தியவர்த்தியும் தேவையில்ல. உண்மையான மனவருத்தத்தோட கேட்டா கருணை மிக்க இறைவன் நிச்சயமா மன்னிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும்.